இந்த நியாயப்பிரமாண காலத்தில் செய்யப்பட்ட ஒவ்வொரு மாம்ச பிரகாரமான ஒவ்வொரு கிரியைக்கும் ஆவிக்குரிய பொருள் ஒன்று உண்டு. அது என்னன்னா இயேசு. அப்போ இயேசு சொன்ன ஒவ்வொரு வசனமும் ஊமைகளா இருக்குது. ஒருவன் ஆவியில பிறந்தா மட்டும்தான் அதனுடைய அர்த்தத்தை புரிய முடியும். அதனால தான் அவர் இருக்கும்போது அது சீசர்களுக்கு மட்டும் வெளிப்படுத்தப்பட்டது. ஏன்னா சீசர்கள்லாம் இயேசுவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கவங்க பேர் தான் சீசர்கள். எக்ஸாம்பிளுக்கு அங்க கட்டட ஆலயம், இங்க கிறிஸ்துவின் சரீரமே ஆலயம். அங்க பார்க்கக்கூடியது, இங்க உணரக்கூடியது. அங்க பாவத்திற்கான பலி கொடுக்கப்பட்டது, இங்க மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்தாலே பாவ மன்னிப்பு உண்டு. அங்க பலி கொடுக்கணும், அது மாம்ச பிரகாரம். இங்க மனம் திரும்பணும், உணரணும். அடுத்து அங்க மாம்ச பிரகாரமான தசமபாகம் அழிந்து போகக்கூடியது. இங்க ஏழைக்கு இறங்கக்கூடிய அன்பு தான் தசமபாகம், அன்பு உணரக்கூடியது. அங்க உலக பிரகாரமான ஆசீர்வாதம் அழிந்து போகக்கூடியது. இங்க அழிவில்லாத நித்திய ஜீவன் தான் ஆசீர்வாதம். அங்க சரீர பரிசுத்தம், இங்க ஆத்ம பரிசுத்தம். அப்போ ஆவியின்படி வசனத்தின்படி இயேசு சொன்ன வசனத்தின்படி நடந்தாலே அவன் இயேசு தருகிற சமாதானத்தை உணர முடியும், விடுதலை பெற முடியும், ஆவியானவருடைய சத்தத்தை நம்ம கேட்க முடியும். அப்போ மாம்சம் அப்படிங்கிறது எழுத்துப்பூர்வமா இருக்குது, ஆவி அப்படிங்கிறது நம்முடைய இருதயத்தில் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆமென்.